முதன் முதலில் கலைஞரை நேரில் பார்த்தபோது அவர் என்னை வாங்க மன்மதராசா என அழைத்தார். நம்முடைய பாடலை இவர் கேட்டுள்ளாரா என ஆச்சரியமாக இருந்தது என நடிகர் தனுஷ் நெகிழ்ச்சியுடன் பேசியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் கருணாநிதியின் நூற்றாண்டு விழா கலைஞர் 100 என்ற பெயரில் நடைபெற்று வருகிறது. இதில் முதல்வர் மு.க. ஸ்டாலின், நடிகர்கள் ரஜினி, கமல் உள்ளிட்ட ஏராளமான திரையுலகினர் கலந்து கொண்டுள்ளனர். நிகழ்வில் பேசிய நடிகர் தனுஷ், கலைஞரின் அரசியல், சினிமா சாதனை குறித்து பேச எனக்கு வயதோ அனுபவமோ இல்லை. ஒரு படத்தின் பூஜையின் போதுதான் முதன் முதலில் அவரை நேரில் சந்தித்தேன். அப்போது அங்கு வந்திருந்தவர் என்னை வாங்க மன்மதராசா என கூறி அழைத்தார். நம்முடைய பாடலை இவர் கேட்டுள்ளாரா என ஆச்சரியமாக இருந்தது. நெகிழ்ந்து விட்டேன் என நினைவுகளை பகிர்ந்தார். தொடர்ந்து பேசிய அவர், அசுரன் படம் பார்த்துட்டு முதல்வர் என்னை தொடர்பு கொண்டு பிரதர் நான் ஸ்டாலின் பேசுறேன் என்றார். அவர் பிரதர் என்று அழைத்த அந்த யதார்த்தமான அணுகுமுறை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. முதல்வர் என்றாலே வானத்தில் ஒரு எட்ட முடியாத நட்சத்திரமாக இருக்க வேண்டும் என்பது போல் இல்லாமல் மிகவும் எளிமையானவராக, எளிதில் அணுகக்கூடிய ஒருவராக, நம்மில் ஒருவராக இருக்கும் முதல்வரை பார்க்கும்போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. ஒரு சிலர் மட்டும்தான் அவர்கள் மறந்து விட்டார்கள் என்பதை நம்பவே முடியாது. கலைஞரை நான் அப்படித்தான் பார்க்கிறேன். யாராவது சொன்னால்தான் அவர் மறைந்து விட்டார் என தோன்றுகிறது. மற்றபடி அவர் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பது போலதான் எனக்கு தோன்றும். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கலியன் பூங்குன்றனார் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. 2000த்தில் கருணாநிதி நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டும் என்று நாமாகவே வாழ்வோம், நலமாக வாழ்வோம் என்று தனுஷ் பேசினார்.